ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தலை தோனி வந்து ஒரு முடிவு எடுத்தார் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து மிஸ்ஸே ஆகாது. சரியான ஆளை தான் வந்து தேர்ந்தெடுப்பார். எனக்கு பெருசாக வந்து கேப்டன் பொறுப்பெல்லாம் வந்து தேவை கிடையாது, யார் வேணாலும் வந்து இருக்கட்டுமே அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து bumrah வந்து பேசியிருக்காரு. இப்போ அடுத்தது வந்து இந்தியா ஆஸ்திரேலியா அணி கூட 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் சீரீஸில் வந்து ஆட போகிறாங்க. முதல் கேம் வந்து நவம்பர் 22ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஸ்குவாடில் இந்த டெஸ்ட் சீரீஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புரியாத விஷயம் என்ன அப்படின்னா, முதல் டெஸ்ட் முடிஞ்சு ஒரு 10 நாள் கேப்பு. ஏன் அந்த கேப்புனே வந்து தெரியலை. சீக்கிரமாக நடத்திருக்கலாம், இல்லைனா லேட்டாக கூட வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம். ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு 22ஆம் தேதி வந்து நடக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா 26ஆம் தேதி வந்து முடியுது. அதுக்கப்புறம் வந்து டிசம்பர் 6ஆம் தேதி தான் ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச் வந்து நடக்குது. இப்போ இதை தான் வந்து கவாஸ்கர் கூட வந்து அங்கே போயிட்டு நீங்கள் ஒன்றும் கண்டினியூஸாக டெய்லி வந்து மேட்ச் ஆடிட்டே இருக்க போகிறதில்ல, நீங்கள் வந்து ரிலாக்ஸாக தான் வந்து ஆட போகிறீங்க. 2 மாதம் அங்கே இருக்க போகிறீங்க, அதில் ஒரு மாதம் தான் மேட்சே ஆட போகிறீங்க. அப்படி இருக்கிறப்ப உங்களுக்கு என்ன ப்ரெஷர் வந்து வரப்போகுது, ஏன் வந்து நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் மேட்ச் வந்து கேன்சல் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தார். ஆஸ்திரேலியா மாதிரி ஒரு பலம் வாய்ந்த அணியை வந்து எதிர்கொள்கிறப்ப அவங்க மண்ணில் ஒரு ப்ராக்டிஸ் மேட்ச்சில் ஆடினாங்கன்னா அது இந்தியாவுக்கு வந்து ஃபேவராக வந்து இருந்திருக்கும். ஆனால் வந்து ப்ராக்டிஸ் மேட்சை வந்து ரத்து பண்ணிவிட்டு இந்திய அணியும் இந்திய ஏ அணியும் வந்து ஒரு பயிற்சி ஆட்டத்தில் வந்து ஆடினாங்க. நம்ம பிளேயர்ஸ் கூட வந்து ஆடுறதுனால பெரிய ஒரு சேஞ்சு இதில் வந்து வரப்போகிறது கிடையாது. ஆஸ்திரேலிய வீரர்கள் எப்படி வந்து பால் போடுறாங்க, எப்படி வந்து பிச்சோட தன்மை இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்தியாவுக்கு வந்து பெருசாக ஆஸ்திரேலியா அணியை பற்றி பெருசாக ஐடியா வந்து இருக்காது. ஸோ அதனால் வந்து கவாஸ்கர் சொன்னது என்னவோ வந்து சரிதான். அந்த மாதிரி சூழலில் இந்திய அணிக்கு மேலும் சிக்கலை கொடுக்கும் விதமாக முதல் டெஸ்ட் மேட்ச்சில் கேப்டன் rohit sharma வந்து ஆட மாட்டார். ஆல்ரெடியே ரோஹித் வந்து ஃபார்ம் அவுட்டில் வந்து இருக்கார். அப்படிப்பட்ட சூழலில் அவர் வந்து இங்கே வந்து நல்லா பயிற்சி எடுத்துக்கிட்டு 5 போட்டியிலே ஆடினார் அப்படின்னா அவர் வந்து ஃபார்முக்கு வரத்துக்கும் இந்தியா ஜெயிப்பதற்கும் அது வந்து காரணமாக இருக்கும். ஆனால் வந்து ரோஹித் வந்து இந்த முதல் டெஸ்ட் எல்லாம் முடிஞ்சு தான் ஆஸ்திரேலியாவுக்கே வந்து கிளம்புறாரு. அதனால் வந்து bumrah தலைமையில் தான் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து முதல் டெஸ்ட் மேட்ச்சில் வந்து ஆட போகிறாங்க. அந்த மாதிரி சூழலில் தான் வந்து இந்த கேப்டன் பொறுப்பு சம்மந்தமாக bumrah வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்னை விட வந்து ருதுராஜ் கெய்க்வாட் வந்து கேப்டன் பொறுப்புக்கு வந்து தகுதியானவராக வந்து இருப்பார். இப்போ ஜென்ரலாகவே வந்து ஒரு பேட்டரை தான் வந்து எல்லா அணிகளுமே கேப்டனாக வந்து போடுவாங்க. பட் இந்திய அணி நிர்வாகம் என் மேலே நம்பிக்கை வச்சு என்கிட்ட பொறுப்பை கொடுத்துருக்காங்க. என்னுடைய வேலையை நான் வந்து கரெக்டாக பண்ணிடுவேன். கேப்டன் பொறுப்பு வந்ததுனால அது வந்து எனக்கு வந்து பெரிய ப்ரெஷராக இருக்க போகிறது கிடையாது. நான் ஆஸ் யூஷுவல் என்னுடைய பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் வந்து இருக்க போகுது. ஆனால் என்னை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து வந்து ருதுராஜ் கெய்க்வாட் வந்து ஓரம் கட்டிகிட்டே வராங்க. அவர் தலைமையில் தான் இந்திய ஏ அணி ஆஸ்திரேலியா ஏ அணி கூட வந்து அன்அஃபீஷியல் டெஸ்ட்டில் வந்து ஆடினாங்க. ருதுராஜ் கிட்ட நல்ல டேலண்ட் இருக்குது. ஐபிஎல்ல தோனியே வந்து அவரை கை காட்டி அணியில் வந்து மற்ற சீனியர்ஸ் இருக்கிறப்ப இவரை கேப்டனாக போடுங்க அப்படின்னு தோனியே சொல்லியிருக்காரு அப்படின்னா அது வந்து என்றைக்குமே வந்து மிஸ்டேக்காக வந்து போகாது. அதனால் என்னை விட கேப்டன் பொறுப்புக்கு வந்து ருதுராஜ் கெய்க்வாட் வந்து சரியாக இருப்பார். பட் இப்போதைக்கு அது வந்து கேப்டன் யாருங்கிற முடிவு பண்ணுற இடத்துல வந்து நான் வந்து கிடையாது. என்கிட்ட பொறுப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ என்னோட வேலையை வந்து நான் வந்து சரியாக பண்ணுவேன். ஆனால் இன்னொரு புறம் வந்து ருதுராஜ் கெய்க்வாட்டுக்கு வந்து தொடர்ந்து வந்து கொடுமை தான் வந்து நடந்துகிட்ருக்கு. அவருக்கு வந்து டீம்லேயும் வாய்ப்பு கிடைக்க மாட்டுது, ஒரு கேப்டன் பொறுப்பும் அவருக்கு வந்து போக மாட்டுது. ஸோ தொடர்ந்து வந்து மேனேஜ்மெண்ட் அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணி அதிகமான போட்டியில் ஆடுறதுக்கு அவர் வந்து அலோவ் பண்ணால் மட்டும்தான் அவரோட திறமை வந்து வெளியில் வரும். இப்போதைக்கு இருக்கக்கூடிய இந்திய அணியில் ஜெய்ஸ்வால், கில்லு போன்ற பிளேயர்ஸுக்கு ஈக்குவலாக ஆடக்கூடிய திறமை வந்து கெய்க்வாட்டு கிட்ட வந்து இருக்குது. ஆனால் அவருக்கான வாய்ப்பு வந்து சரியாக வந்து கிடைக்க மாட்டுது அப்படிங்கிற மாதிரி bumrah வந்து பேசியிருக்காரு. நன்றி.